வழங்குபவர் பிரைவேட் லிமிடெட் லிமிடெட் டெவலப்பர் நம்பர் டூ தேர்ட் த்ரீ பி தர்பார் நுங்கப்பாக்கம் சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு எனக்கு இந்த பதவியை அளித்த டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் சின்னவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அமைச்சர் பெருமக்களுக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்தி அவர்களுக்கும் தெற்கு மண்டல செயலாளர் மற்றும் வடக்கு மண்டல செயலாளர் அண்ணன் முருகேஸ் தளபதி முருகேஷ் அவர்களுக்கும் தொண்டாமுத்தூர் ரவியன் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துணை மேயர் ஆணையாளர் துணை மேயர் மண்டல தலைவர்கள் நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி அலுவலர்கள் எங்கள எல்லாத்துக்கும் மேலே கட்சியும் வந்து பொறுப்பாக சா அவங்களோட பணிகளை செஞ்சால் எங்களோட கட்சி உடன்பிறப்புக்கும் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியையும் அரசு துறை சார்ந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க நான் இப்போ தான் பொறுப்பேற்றுருக்கேன் இன்னும் கோவில் என்னோடய வாட பற்றி தான் எனக்கு முழுசாக தெரிஞ்சுருக்கும் நான் இனி ஒவ்வொன்றா வந்து எல்லாரோடையும் நான் கலந்து ஆலோசித்து எது அவசியம் எது அவசரம் இதெல்லாம் வந்து எல்லாரோடைய சொல்லுக்கும் நான் செயல்படுவேன் நல்ல வழியாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறேன் நான் இனிமேல் தான் பார்க்கணும் எனக்கு தெரியாது

தெரி எல்லா தோஸ்தான் அறுவடை